இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசை ஸ்பெஷல் சட்னி, எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்னி இது. நீங்கள் ஒரு நடை இதை செஞ்சு பாருங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இது டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ரெட்டு சட்னி இது, சிவப்பு சட்னி, வெரி நைஸ். இது சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி ஒரு சட்னி நீங்கள் ரொம்ப ரேரு தான், சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? இன்னொன்று, இது தோசை இட்லிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். S.Food.Tamil.Channel, உங்கள் சேகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தள்ளுவண்டியில் சிவப்பு சட்னி சென்னையில் கொஞ்சம் ஃபேமஸ் இல்லை, அந்த சட்னி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். வெரி சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வாங்க செய்யும், சமைக்கிறோம், ருசிக்கிறோம், வாங்க. அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, பட்டை மிளகா, அப்படியே பார்த்துங்க, 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் புளி, கொஞ்சம் போல் பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, வெங்காயம். இப்போ இதுதான் எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? இப்போ ஆயில் சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை புளியை அதில் சேர்த்துக்கிறோம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். நல்லா ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு நல்லா வேகட்டும். அப்புறம் தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்குவோம், நல்லா வேகட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம், சரிங்களா? இந்த சட்னியை சாப்பிட்டு பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். இப்படி ஒரு சட்னி ஒரு சாப்பிட்டது இல்லைன்னா கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துவோம், நல்லா வேகட்டும். அப்புறம் ஆற விட்டு அரைச்சிக்கிறோம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம், சரிங்களா? அப்படியே உப்பை போட்டு கிளறுங்க, நல்லா வந்து வந்துடுச்சு. அப்படியே இருங்க. இப்போ பொட்டுக்கடலை போட்டுக்கிறோம். ஒரு சைடு பொட்டுக்கடலம்பாங்க, ஒரு சைடு உடச்சக்கடலம்பாங்க, சரிங்களா? அதை சேர்த்துக்கிறோம். போதும். இப்போ இதை ஆற விட்டு அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு போடுறோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஜாருக்கும் மாற்றிக்கும், சரிங்களா? இப்போ அரைச்சிக்கும்.
இப்போ சட்னியை தாளிச்சுக்குவோம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறோம். இப்போ கடுகு போட்டுக்கிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ சட்னியை சேர்த்துக்கிறோம். சரிங்களா? அவ்வளோதான். சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இந்த சட்னியை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை தோசை, இட்லிக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களை விட உங்களை சேகர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.